இந்த பதிவில் பகவானுக்கும் ரங்கனுக்கும் இருந்த உறவு விருபாக்ஷ குகையுடன் நின்றுவிடவில்லை, மேலும் தொடர்ந்தது. அதை பற்றி பகவானுடனான அனுபவம் என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். சில சமயங்களில் பகவான் அதிகாலை இரண்டு மணிக்கு ரங்கனை எழுப்பி, வா, நாம் நீச்சல் அடிக்க செல்வோம் என்று குளத்திற்கு அழைத்து செல்வார். தற்போதைய ரமணாசிரமம் கட்டப்படும் முன் பின்பாகத்தில் சிறிய குளம் ஒன்று இருந்தது. அவ்வாறு ரங்கனை பொறுத்தவரை பகவான் பழைய வெங்கடராமனாக மாறிவிடுவார். மதுரையில் இருந்த அந்த நாட்களில் ரங்கனுக்கு கோபமூட்டுவதற்காக தண்ணீருக்குள் மூழ்கி அவரது தொடையில் பகவான் ஒரு உதை கொடுப்பார். பகவான் பலசாலியாக இருந்ததால் அவர் கொடுக்கும் உதை இரும்பு கம்பியால் அடிப்பதை போன்ற வேதனையை தரும். இப்போது நீச்சல் அடிக்க சென்ற போது விளையாட்டாக ரங்கனை உதைத்தார். உடனே ரங்கன் கால்களை பிடித்து கொண்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு தலைமீதும் வைத்துக் கொண்டார். பகவானே, உங்கள் கால்கள் எப்படி இவ்வாறு மிருதுவாக மாறியது? மதுரையில் நீங்கள் உதைத்தால் இரும்பு கம்பியால் அடிப்பது போன்றல்லவா இருக்கும். இப்போது உங்கள் கால் ரோஜா இதழ்களை போன்ற மென்மையோடு உள்ளன என்றார் ரங்கன். அப்படியா ரங்கா, ஆன்மீகத்தில் நிறைவு ஏற்பட்டு விட்டால் உடம்பிலும் மாறுதல் வந்துவிடுமோ என்னவோ என்று பகவான் பதிலுரைத்தார். ஒருமுறை கிரிவலம் செய்து கொண்டிருந்த போது ரங்கனின் காலில் முள் தைத்து விட்டது. பகவான் குனிந்து தானே அதை நீக்கினார். அதுவரை பகவானின் கால்களை ரங்கன் கவனிக்கவில்லை. சிறிது நேரத்திற்கு பின் அவர் ஒரு முள்ளின் மீது கால் பதிந்த போது, பகவான், உங்கள் காலில் முள் ஏறிவிட்டது, தயவு செய்து உட்காருங்கள், நான் அதை எடுத்து விடுகிறேன் என்று ரங்கன் கூறவும் நண்பனின் திருப்திக்காக அவர் அமர்ந்தார். பகவானின் காலை பார்த்தபோது ஒன்றல்ல பல முட்கள் அதில் குத்தி பதிந்திருப்பதை கண்டார் ரங்கன். பகவான் முகத்தை சுளித்து கொண்டு, ரங்கா, நீ எந்த முள்ளை எடுக்கப் போகிறாய்? முன்னால் குத்தியவற்றையா அல்லது இப்போது குத்தியதையா? அது இருந்துவிட்டு போகட்டும் என்று பகவான் கூறியதற்கு ரங்கன் மறுப்பு தெரிவித்தார். அதற்கு பகவான், இதோ பார் ரங்கா, முள் தைத்தால் காலை தரையில் தேய்த்து விட்டால் போதும், எல்லாம் சரியாகிவிடும் என்பார். ஒருமுறை ரங்கனுக்கு பகவானை தழுவிக்கொள்ள ஒரு சந்தர்ப்பம் வாய்த்தது. பகவானுடைய உடம்பு தாமரை இதழை போன்ற மென்மையோடு பட்டு போன்றிருப்பதைக் கண்டு அவர் வியந்தார். மதுரையில் இருந்தபோது அவருடைய உடல் சொரசொரப்பாக இருந்தது. அதனால் அவர் யார் மீதாவது உரசினால் வேதனை உண்டாகும்.
ஆச்சரியத்தோடு பகவானிடம், எப்படி உங்கள் தோளின் தன்மையே மாறிவிட்டது என்று ரங்கன் கேட்டபோது முன் கூறிய பதிலேயே பகவான் கொடுத்தார். ஆன்மீக நிறைவு எல்லாவற்றையும் மாற்றிவிடுகிறது என்றார். மற்றொரு முறை நண்பன் என்ற உரிமையோடு பகவான், உங்கள் தலை ஏன் எப்போதும் ஆடிக்கொண்டே இருக்கிறது? நடப்பதற்கு உங்களுக்கு கம்பு அவசியமா என்று ரங்கன் கேட்டார். நண்பனிடம் உள்ளதை உள்ளபடி தெரிவித்து, ரங்கா, இது வயதினால் வந்த கோளாறு இல்லை. மரண அனுபவத்திற்கு பின் நான் திருவண்ணாமலைக்கு வந்து அடிவாரத்தில் தங்கி இருந்ததிலிருந்து என் தலை ஆடியபடியே உள்ளது என்றார். ஏன் என்று ரங்கனின் கேள்விக்கு, முரட்டுத்தனமான மதம் பிடித்த காட்டு யானை ஒரு குடிசைக்குள் நுழைந்தால் குடிசை என்னவாகும்? அதுதான் எனக்கும் நடந்திருக்கிறது. அது சின்ன பின்னமாகிவிடும் என்று பதிலளித்தார். இவ்வாறுதான் பகவானின் மிகப்பெரிய ஆன்மீக அனுபவங்கள் அவரது தேகத்தை வெகுவாக பாதித்தன. ரங்கன் ஒருமுறை ஜோதிடரிடம் ஆலோசனை கேட்க சென்றபோது அவர் ஒரு வருஷத்திற்கு எண்ணிலடங்கா பிரச்சனைகள் வரக்கூடும் என்று கூறவே விஷயத்தை பகவானிடம் கடிதம் மூலம் தெரிவித்தார். அவன் என்னோடு வந்து தங்கும்படி நான் கூறியதாக பதில் எழுது என பக்தர் ஒருவரிடம் பகவான் தெரிவித்தார். ரங்கனுடைய விஷயத்தில் மட்டுமே பகவான் இவ்வாறு நடந்து கொண்டார். ரங்கன் வந்து சேர்ந்தவுடன், என்னை விட்டு எங்கும் செல்லாதே, எப்போதும் என்னுடனேயே இரு என்று பகவான் உத்தரவிட்டார். பகவானுடன் தங்குவதற்காக சென்னையிலிருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவர் திரும்பி போக எண்ணிய அன்று அவருடன் ரயில் நிலையத்திற்கு தானும் வருவதாக தெரிவித்தார் ரங்கன். உடனே பகவான் ரங்கனுக்கு கண்டிப்பான எச்சரிக்கை விடுவித்தார். ரங்கா, அவரை ரயில் நிலையத்திற்கு அழைத்து சென்று ரயில் ஏற்றிவிடு, பின் நேராக என்னிடம் வந்துவிடு, வேறு எங்கும் செல்ல வேண்டாம், ஊருக்குள் சென்று இரவில் தங்க வேண்டாம், பேசாமல் திரும்பி வந்து என்னோடு இரு என்று உறுதியாக கூறினார். கடைசியில் சில மாதங்களுக்கு பின் சொந்த ஊருக்கு செல்ல அனுமதி தந்தார் பகவான். அவர் திரும்பி சென்றபோது தனது பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப்பட்டு விட்டதை ரங்கன் உணர்ந்தார். அடுத்த பதிவில் பகவானுடைய குழந்தை பருவத்தில் நிகழ்ந்த ஒரு சுவையான நிகழ்ச்சியை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.